சூரியன் முக்கியமான கிரகமாக கருதப்படுறாரு. கிரகங்களில் தலைவனாக கருதப்படும் சூரியன் ஒரு ராசியின் ஒரு மாத காலம் பயணிப்பார். இந்த சூரியன் சிம்ம ராசியின் அதிபதியாவார். ஒவ்வொரு மாதமும் சூரியன் ராசியை மாற்றும் போது தான் தமிழ் மாதங்கள் பிறக்குது. சூரியன் ஒருவரோட ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் அந்த நபர் சிறந்த தலைமை பண்புகளோட வெற்றி, மகிழ்ச்சி, மரியாதை இதெல்லாம் பெற்று வாழ்வாங்க. தற்போது சூரியன் விருச்சிக ராசியில் பயணித்து வராரு. இந்த நிலையில் 2024ஆம் ஆண்டு கடைசி மாதமான டிசம்பரில் சூரியன் தனுசு ராசிக்கு செல்ல உள்ளார். ஒரு வருடம் கழித்து டிசம்பர் மாதத்தில் தனுசு ராசிக்கு செல்லும் சூரியன் தாக்கம் அனைத்து ராசிகளுமே காணப்பட்டாலும் சில ராசிகளுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாகவும் சிலருக்கு மோசமாகவும் இருக்கலாம். இப்போது சூரியன் தனுசு ராசிக்கு செல்வதனால அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரவங்க யார் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. சிம்ம ராசிக்காரவங்க. சிம்ம ராசியில் 5வது வீட்டிற்கு சூரியன் செல்ல இருக்கார். இதனால் இந்த ராசிக்காரவங்களோட நிதி நிலைமை மேம்படும். குடும்ப சூழல் இனிமையாக இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். பெற்றோரோட முழு ஆதரவும் கிடைக்கும். கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். திருமணமாகாதவங்களுக்கு நல்ல வரன் அமையும். பணியிடத்தில் செயல்திறன் நல்ல பாராட்ட பெறும். உயர் அதிகாரிகளோட உறவு வலுப்பெறும். வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். துலாம் ராசி. அடுத்த ராசிக்காரவங்க துலாம் ராசியின் 3வது வீட்டிற்கு சூரியன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரவங்களோட வசதிகள் அதிகரிக்கும். பணிபுரியறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பிள்ளைகள்னால மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். போட்டி தேர்வுகளில் நல்ல வெற்றியும் பெறுவீங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்த ராசிக்காரவங்க யார் அப்படின்னா தனுசு ராசிக்காரவங்க. தனுசு ராசியோட முதல் வீட்டிற்கு சூரியன் போகிறாரு. இதனால் எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெறுவீங்க. குடும்பத்தாரோட முழு ஆதரவு கிடைக்கும். உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே தீரும். பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். பணிபுரியறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கலாம். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும். நண்பர்களோட நல்ல நேரத்தை செலவிடுவீங்க. பணியிடத்தில் உடன் வேலை செய்வரோட முழு ஆதரவு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு கிரகநிலை மாற்றத்திற்கு தகுந்த மாதிரி எந்த ராசிக்கு நல்லது கெட்டது அப்படிங்கிறத விரிவான பலன்களை ஒவ்வொரு டைமும் நம்ம பதிவிட்டுட்ருக்கோம். இதை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.